ஒரு நாள் ஒரு சின்ன பொண்ணு பாவன மிஸ்ரருடைய கையை பிடிச்சு இழுத்துட்டு அவரை ஒரு ஓவியத்துக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினான். அந்த படத்துல ஒரு அழகான பெண் விநாயகருடைய சிலைக்கு முன்னாடி அமர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கிறது மாதிரி வரையப்பட்டிருந்துச்சு. ஆனா இளமை தோற்றத்துல இருக்கிற அவளுடைய தலையுடைய கேசம் மட்டும் வெள்ளை வெளேர்னு இருந்துச்சு. அதை காட்டி அந்த சின்ன பொண்ணு, இது மட்டும் இப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா. அப்ப பாவன மிஸ்ரர் அதுக்கான கதையை சொல்ல தொடங்கினாரு. ஒரு முறை ஒரு தம்பதிகள் விநாயகரை வேண்டிக் கொண்டதால அழகான பெண் குழந்தைய மகளா அடைஞ்சாங்க. அவங்களுக்கு பிறந்த அந்த குழந்தை பிறக்கிறப்பவே தன்னோட கண்களை அகல விரிச்சு பிரசவ அறையில வைக்கப்பட்டிருந்த விநாயகருடைய பதுமையை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்துச்சு. அந்த பெண் குழந்தைக்கு சுந்தரின்னு பேர் வச்சாங்க. அவளும் வளர்ந்து பெரியவளாகி ரொம்பவும் அழகானவளா திருமண வயதை அடைஞ்சிட்டா. அவ அழகு மட்டும் இல்ல, நல்ல அறிவையும் பெற்றிருந்தா. சுந்தரியோட அழகை பத்தி எல்லா ஊர்களிலுமே பேசிட்டாங்க. அவளை கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு நிறைய கோடீஸ்வரங்களுடைய புதல்வர்களும் அதிகாரத்துல உள்ளவங்களும் விரும்பி அவளோட தாய் தந்தையருக்கு ஆட்களை அனுப்புனாங்க. அந்த நாட்டு மன்னனே அவளோட அழகை பத்தி கேள்விப்பட்டு அவளை தன்னோட பட்டத்து ராணியா ஆக்கிக்கிறதுக்காக விருப்பப்பட்டான். அவன் தன்னோட வீரர்கள் புடைசூழ கிளம்பி சுந்தரியோட ஊருக்கு வந்துட்டு இருந்தான். இந்த செய்தி அந்த ஊர்க்காரங்களுக்கு தெரிய வந்துச்சு. சுந்தரி தினமும் தன் ஊர்ல இருக்கிற ஆத்தங்கர பிள்ளையார வணங்கி ஆராதிச்சு வந்தா. அந்த நாட்டு மன்னன் வர செய்தியை கேட்டாவ தன்னோட இஷ்ட தெய்வமான விநாயகருக்கு முன்னாடி அமர்ந்து வணங்கி, விநாயகா, குழந்தை பருவத்துல இருந்தே நான் உம்மை வணங்கி வழிபட்டு வர. சம்சார சாகரத்துல வாழ்க்கை நடத்த நான் விரும்பல. என்ன ஒரு கிழவியா மாத்திடு. நல்ல அறிவு எனக்கு இருக்கட்டும். நான் பிறந்ததுக்கு மற்றவங்களுக்கு உதவுற நல்ல பையன் கிட்டட்டும் அப்படின்னு வேண்டுனான். மறு நிமிஷமே அவளோட கருத்து அடர்ந்து வளர்ந்திருந்த கூந்தல் வெள்ளை வெள்ளையர்னு ஆகி வெள்ளை இலைகள் மாதிரி மின்னுச்சு. மாம்பழ கதுப்புகள் மாதிரி இருந்த அவளோட கன்னங்கள் வத்தி போயிடுச்சு. நெற்றியிலையும் பல சுருக்கங்கள் விழுந்துச்சு. அப்ப ஆத்துல குளிக்க வந்தவங்க எல்லாரும் சுந்தரி அப்படி மாறி போனதை பார்த்துட்டு திகைச்சு போனாங்க. தன்னோட மகளை அந்த கோலத்துல பார்த்துட்டு சுந்தரியோட பெற்றோர்கள், ஐயோ என்னம்மா இது, திடீர்னு உன்னுடைய உருவத்துல ஏன் இப்படி மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவ, கவலைப்படாதீங்க, இனி நான் இளம்பெண் அல்ல, அழகியும் அல்ல, முதுமை அடைந்தவ, கிழவி. ஆனா நீங்க கொடுத்த பிறப்ப பயனுள்ளதா ஆக்கிக்கிறதுக்காக விநாயகர் கொடுத்த வரப்பிரசாதம் இது அப்படின்னு சொல்லி அவங்கள வணங்குனான்.
அவங்களுக்கு பக்கத்துல இருந்து ஒரு மரக்கிளைய ஒடிச்சு ஊன்றுகோல் மாதிரி வச்சு நிமிர்ந்து எழுந்து நிற்கிறப்ப அந்த நாட்டு மன்னனும் அங்கு வந்து சேர்ந்தான். மன்னனை பார்த்தாவ, மன்னா, இளம் பெண்களை காக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையதா இருக்கிறப்ப அவங்கள ஒருத்திய மணந்து கொள்வதா, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்டா. வெட்கத்தால தலை குனிஞ்ச மன்னன் தலை மீது இருந்த கிரீடத்தையும் இடைவாளையும் கீழே வச்சு கிழவியா மாறின சுந்தரியுடைய கால்கள்ல விழுந்து வணங்கி, மாபெரும் அறிஞர் திலகமே, உங்களுடைய தரிசனத்தால என்னுடைய அறியாமையே அகன்றுச்சு. இனி நானும் அரசன்கிற அகந்தையை விட்டு மக்களுடைய ஊழியனாகி பணிபுரிவேன் அப்படின்னு சொன்னான். மூதாட்டி ஊன்றுகோல ஊன்றியவாறே தன்னோட வழியில போனான். அறிவுக்கு உறைவிடமா கருதப்படுற ஒரு மடத்தை அடைஞ்சு அதோட தலைவர்கிட்ட அவ என்ன கேட்டானா, தனக்கு ஞானோபதேசம் செய்யும்படி வேண்டுனான். அவரோ, அம்மணி, நீங்களோ பெண்ணினம், நீங்க உபதேசம் பெற்று என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டாரு. மூதாட்டி அப்ப, நீரும் நெருப்பு ஆண்களுக்குத்தான் பயன்படுதா, பெண்களுக்கும் பயன்படும் இல்லையா? அவங்களும் அதை பயன்படுத்துறாங்க தானே. குருடன் கையில விளக்கு இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுத்து வழிகாட்டும் அல்லவா? இவையெல்லாம் ஆண் பெண் ஆகிய இருபாலருக்கும் சொந்தம்தான். இதுல ஆண் பெண்ணுங்கிற பாகுபாடு எதுக்கு அப்படின்னு கேட்டா. அப்ப அந்த ஞானபீட அதிபதி, ஹா, மாபெரும் மேதையே, இந்த ஆசனத்தை அலங்கரிக்க வேண்டியது தாங்களே, நான் அல்ல அப்படின்னு தழுதழுத்த குரல்ல சொன்னாரு. மூதாட்டி அதுக்கு, பீடம் மடம்னு தனிப்படுத்துவானே, மக்களை அணுகி அவங்களுக்கு பக்கத்துல இருந்து அறிவுரை கூறுவதே சிறந்ததுன்னு சொன்னான். அந்த ஞான பீடத்தோட அதிபதி மூதாட்டியோட கால்கள்ல விழுந்து, அம்மணி, நானும் இனி தாங்கள் கடைபிடிக்கிற வழியையே பின்பற்றுறேன் அப்படின்னு சொன்னாரு.